யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து cosmos அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பூவை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த பூவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை வந்து பொதுவாக நம்ம ஊரில் cosmos பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக இங்கிலீஷில் வந்து எல்லோ cosmos அப்படி இல்லை அப்படின்னா sulfur cosmos அப்படின்ற பெயர்களில் சொல்கிறாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து cosmos சல்ஃபூரியஸ் அப்படின்றது. இந்த செடியினுடைய பூ வந்து நல்லா பூத்த பிறகு அது காய்ந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய விதையை நம்ம விதைத்தாலே இதனுடைய செடி வந்து அழகாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விதை மூலமாக தான் இந்த செடியை உற்பத்தி பண்ணுறாங்க. இதை வந்து பொதுவாக டை தயாரிக்கிறதுக்கெலாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. டை கலர் கலரிங் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து இது வந்து நம்ம விதைச்சி ஒரு ஏழு நாளில் இல்லைன்னா ஒரு ஏழு நாள்லேருந்து ஒரு இருபது நாளுக்குள்ளால முளைச்சிரும். மற்றபடி முளைச்ச பிறகு ஒரு ஐம்பது நாளில் தாராளமாக இது பூத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இதை வளர்க்குறதுக்கு ஏற்ற ஒரு நிலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சிங்கன்னா நல்லா வளருது. அதே நேரம் பார்ஷியல் ஷேடில் கூட வச்சு வளர்க்கலாம், நல்லா பூக்கும். நிறைய பூக்கள் இது பூக்கிறதுனால நிறைய பேர் இந்த செடியை வந்து விரும்புவாங்க. இது பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதே நேரம் வந்து ஓரளவுக்கு போதிய அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா வளர்ந்துடும். எல்லா விதமான மண்ணிலையும் வளரக்கூடிய ஒரு அருமையான பூச்செடி அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதுனால இது அழகுக்காக எல்லாரும் வளர்க்குறாங்க. பொதுவாக வீடுகளுக்கு முன்னாடி இதை வளர்ப்பாங்க. அதாவது வீட்டுக்கு முன்னாடினா காம்பவுண்ட் வாலுக்கு வெளியே வெளிப்புறத்தில் இதை வளர்க்கறதுக்கு பொதுவாக இது பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லியான செடி கிடையாது. ஏன்னா நம்ம எங்கேயாவது ஏதோ ஒரு செடி பார்த்தோம்னா இதில் ஒரு காஞ்ச பூவை எடுத்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து விதைச்சாலே போதும், தாராளமாக நிறைய உற்பத்தி ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த செடியிலேயே ஒரு பூ காஞ்சதுன்னா அது விழுகிறதுனால அந்த இடத்துலயே தரையில் புதிய நிறைய பூக்கள்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா பூத்த பிறகு இந்த மாதிரி காஞ்சு போய் இருக்கும். இதுதான் விதை பார்த்தீங்களா சுற்றி இருக்கு இல்லையா, இதில் நல்லா முற்றிய விதைகள் வந்து அழகான செடியாட்டு உருவாகும். அதனால் இதை வளர்க்குறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லலாம். இதில் பூச்சி தாக்கம்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாவு பூச்சி இந்த மாதிரியான பூச்சிகள்லாம் தாக்கும். அந்த பூச்சி தாக்கத்துக்கு நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தா போதும். அதிகமாக பூச்சி தாக்கம் இருக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட குறைந்த நாட்களில் இது பூத்து முடிந்துடுறதுனால அந்த அளவுக்கு பூச்சி தாக்கம் இதில் இருக்கிறதுல மிக மிக குறைவு தான். அப்படி வந்தால் நம்ம வேப்ப எண்ணெய் கரைசலை தெளிச்சுக்கிடலாம். இதே இதில் பிங்க் கலரில் அப்புறம் மெரூன் கலர்லலாம் நிறைய இருக்குது. அதை வந்து கார்டன் காஸ்மோஸ்ன்னு சொல்லுவாங்க, பிங்க் கலரில் பூக்கிறத. அதே நேரம் மெரூன் கலரில் பூக்கிறத வந்து சாக்லேட் cosmos அப்படின்னும் சொல்கிறாங்க. அது நம்ம ஊரில் அதிகமாக இல்லை. நம்ம ஊரில் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில், எல்லோ கலரில் இந்த மாதிரியான cosmos பூக்களை தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். மற்றபடி இதை நம்ம வீடுகளில் வளர்க்குறதுனால நம்ம காய்கறி தோட்டத்தில் நிறைய மகரந்த சேர்க்கை நடைபெறதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை வந்து விசிட் பண்ணுறதுக்கு நிறைய தேனீக்களும் பட்டர்ஃப்ளைஸும் வரும் அப்படின்லாம். அதனால் இதை வந்து காய்கறி தோட்டம் போட்டிருக்கவங்க இந்த மாதிரியான செடிகளை வளர்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.